அனைவருக்கும் வணக்கம். அனலியின் கதைமர நிகழ்விற்கு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கிறோம். ஒரு லட்டுக்காக சோக போற அளவுக்கு போன தாத்தா பாட்டியினுடைய கதை தெரியுமா உங்களுக்கு? அந்த கதையைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தேவையா தேவம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு தாத்தா பாட்டிய ஒரு குடிசை பகுதியில வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பயங்கர கஞ்சம், எதுக்குமே செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க வீட்டுல சமைக்கிறது கூட இல்ல, பாத்துக்கல. பக்கத்து வீடுகள்லாம் போவாங்க, காய்கறி எல்லாம் எடுத்து இருக்க சாப்பிட்டு அப்படி வாழ்ந்துக்குவாங்க. துணி கூட கிழிஞ்ச துணி தான் போட்டுக்குவாங்க. ஏன்னா புதுசா துணி வாங்கக்கூடாது பாருங்க. எந்த செலவு கூட பண்ண மாட்டாங்க. லைட் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்படி இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு பக்கத்துலதான் ஒரு புது குடுத்தனம் வந்தாங்க. அந்த குடுத்தத்துல அந்த குட்டி பையன் ஒருத்தர் இருந்தா. அந்த பையனுடைய பிறந்தநாள் விழா, பிறந்தநாள் விழாவுக்காக இவங்க வீட்டுக்கு வந்து லட்டுகளை கொண்டு வந்தாங்க. லட்டுகள் எல்லாம் பார்த்த உடனே தாத்தா பாட்டிக்கு ஒரு ஆர்வம். இந்த லட்டுகளை எல்லாம் அவங்க கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் சாப்பிடுறாங்க. அவ்வளவு சந்தோஷம். அந்த ஒரு நாளோட சந்தோஷத்தை மட்டுமே பல நாள் பேசிட்டு இருந்தாங்க. ஆஹா, லட்டு எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு மென்மையா இருக்கு, நெய் அப்படி வடிஞ்சுது, அந்த இனிப்பை சாப்பிடும் போது எவ்வளவு அருமையா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயத்தை பத்தி பல நாள் பேசிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு நாளுக்கு தாத்தாவுக்கு, ஏன் லட்டு நம்ம செய்யக்கூடாதா, நாம செஞ்சாதான் என்ன அப்படின்னு ஒண்ணு அந்த பாட்டி, ஆஹ் செலவாகும் இல்ல, ஏ ரெண்டே ரெண்டு லட்டு தானே, அப்படியா சரி, அப்ப நாம செய்யும் போது பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் மோப்பம் முடிச்சுட்டு எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு. அப்படியா, அப்படின்னா நம்ம வேணா ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் செஞ்சிடலாமா அப்படிங்கும்போது, நல்ல ஐடியா, போய் வாங்கிட்டு வாங்க, சத்தம் இல்லாம வாங்கிட்டு போங்க, யாரும் தெரியக்கூடாது அப்படின்னு ஒண்ணு. தாத்தாவை என்ன பண்றாரு, போய் கடையில சத்தம் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வந்துட்டாரு அவரு. அன்னைக்கு யாருக்கும் தெரியாம ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் கட்டையெல்லாம் வச்சு ஒரு லட்டுகளை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. யாருக்கும் தெரியாம அந்த லட்டு எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சா அதைய புடிச்சு பார்த்தோம்னா மூணு லட்டு வந்துருச்சு. ஏன்னா இவங்க சமைக்கிறதே இல்லையா, என்ன மெஷர்மெண்ட் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஆனா செஞ்சுட்டாங்க, மூணு லட்டு வந்துருச்சு. இப்ப தாத்தா சொல்றாரு, ரெண்டு லட்டு எனக்கு, ஒரு லட்டு நீங்க எடுத்துக்கோ அப்படின்னு உடனே தேவம்மாவுக்கு கோபம். ஏன் நான் சம செஞ்சிருக்கிறேன், உங்களுக்கா, எனக்கு தான் ரெண்டு லட்டு, உங்களுக்கு ஒரு லட்டு அப்படின்னு உடனே, சரி பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வேணாம், யாரு முதல்ல பேசுறாங்களோ அவங்களுக்கு ஒரு லட்டு, பேசாதவனுக்கு ரெண்டு லட்டு, என்ன சம்மதமா அப்படின்னு கேட்ட உடனே, ஓ சம்மதம் தான், நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்லிடுறாங்க. இப்போ பேசாம இருக்கிறவங்களுக்கு ரெண்டு லட்டு, முதல்ல பேசுறவங்களுக்கு ஒரு லட்டுன்னு சொல்லி முடிவாகுது. ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் கப்பு சுப்புன்னு இருக்கிறாங்க. ஆஹ் இந்த தாத்தாவுக்கு பாரு, ஆஹ் கூடவே இருக்காரு, நமக்கு பொண்டாட்டிக்கு விட்டு தராரா பாரு. உடனே இந்தமா சொல்றாங்க, தாத்தா ஆஹ் பார்க்கலாம், என்ன பார்க்கலாம், யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம். ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. லட்டு மூணு லட்டு அப்படியே சூப்பரா இருக்கு. ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, மூணு மணி நேரம் ஆகுது, நைட்டே ஆயிருச்சு, யாரும் பேசவே இல்லை. பார்த்தரலாம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, இவங்க பேசவே இல்லை ரெண்டு பேத்துக்குள்ள. ஆனா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு டவுட் ஆயிடுச்சு, என்ன தாத்தா பாட்டி வெளியில வரவே மாட்டேறாங்களே, ஏதோ பிரச்சனையாயிடுச்சு தெரியுது, ஒருவேளை செத்து போயிட்டாங்களோ அப்படின்னு டவுட் வந்துச்சு. கதவை படபட படன்னு தட்டுறாங்க. தாத்தா டப்புன்னு என்ன பண்ண எந்திரிச்சு பாக்குறாரு. இப்ப எந்திரிச்சு போய் பேசணும்னா பேசிடுவோம் இல்லையா, இவ போறாளான்னு பாப்போம் அப்படின்னு பாக்குறாங்க. பாட்டி என்ன பண்றாங்க, இவரு போகட்டுமே அப்படின்னு, யாரு பேசினாலும் ஒரு லட்டு தானே கிடைக்கும், அதனால கப்பு சுப்புன்னு இருக்கிறாங்க. ஊர் மக்கள் பாக்குறாங்க, ஓஹோ இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, மேல கூரையில மேல ஏறி அந்த கதவை திறந்து பார்க்கலான்னு போகும்போது சத்தம் கேட்ட உடனே இவங்க என்ன பண்ண கப்பு சுப்புன்னு கண்ணு மூடி படுத்துறாங்க. திறந்து பார்த்தா ரெண்டு பேரும் படுத்து கிடக்குறாங்க, லட்டும் தனியா இருக்குது. தேவமா தேவையா அப்படின்னாலும் ஒண்ணுமே இல்லை. அப்ப அங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, ஓ தாத்தா பாட்டி செத்து போயிட்டாங்கன்னு முடிவு பண்ணி ஓட்டுல இருந்து இறக்கி கதவை திறந்தாச்சு. இப்போ ஊர் மக்கள் எல்லாம் கூடியாச்சு. தேவம்மா தேவையா ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. உங்க குழந்தைகளும் இல்லை இல்லையா, சொந்தக்காரங்களும் எதுவும் இல்லை, அதெல்லாம் நாமளே என்ன பண்ணலாம், அவங்கள போய் எரிச்சிடலாம் அப்படின்னு முடிவு கட்டுறாங்க. ரெண்டு பேர்த்தையும் பாடையில போட்டு சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்பவுமே இந்த தேவையா என்ன பண்ண, நான் பேச மாட்டேனே, அவ பேசிட்டுன்னு அவரு, இவரு பேசிட்டுமே சொல்லி இவங்களும் லட்டு நம்ம அடைஞ்சே ஆவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் கங்கணம் கட்டிட்டு இருக்கும்போது சுடுகாடே வந்துருச்சு. சுடுகாடு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் கூட்டமா இருக்கிறாங்க. இப்ப எடுத்து வைக்கும் போது இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு விறகு போதுங்க, எதுக்கு இத்தனை விறகு, இவங்க எவ்வளவு கஞ்சித்தனம், இந்த ஒரு விறகுல எரிச்சிடலாம் போங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்ல, இந்த ஒரு விறகு எடுத்து மேல வைக்கிறாங்க. வச்சாலும் பார்த்தெல்லாம் முதல்ல யார் ஜெயிக்கிறாங்கன்னு தான் யோசனை. இப்போ விறகு வச்சாச்சு, தீ எடுத்து பத்த வச்சாச்சு. பத்த வச்ச உடனே ஆ அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி எரிஞ்ச உடனே, ஆஹா எந்திரிச்ச உடனே நீங்க தான் ஜெயிச்சீங்க அப்படின்னு சொன்ன உடனே தாத்தா நான் தான் ஜெயிச்சேன், ஏய் லட்டு எனக்குத்தான் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சொன்னேன். ஊர் மக்கள் என்னடா புடமெல்லாம் எந்திரிச்சு வருதே, எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. இவரு தாத்தாவும் ஓடுறாரு, பாட்டியும் பின்னாடி ஓடுறாங்க. ஓடி வந்து லட்டு எனக்குத்தான் பார்த்தோம்னா இறந்து போனாங்களே, அந்த வீடு திறந்து போட்டு தானே போயிருப்பாங்க எல்லாருமே. உள்ள போய் பார்த்து எட்டி போய் பார்த்தா அங்க ஒரு நாய் அந்த லட்டுல வாயை வச்சுட்டு இருந்தது. தாத்தா உன் பாட்டியோ வடை போச்சேங்கிற மாதிரி லட்டு போச்சே அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஒரு சாதாரண ஒரு லட்டுக்காக சாகர வரைக்கும் போகக்கூடிய தாத்தா பாட்டியை பாத்தீங்களா? இந்த கதை ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா, ஜாலியா இருக்கு இல்லையா? ஆனா இந்த கதையை பத்தி நம்ம யோசிச்சு பார்க்கும்போது நான் யோசிக்கிறேன், நம்ம குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவியா இருந்துச்சுன்னா அதுல வரக்கூடிய சண்டை, ஒண்ணுமே இல்லை, ஃப்ரெண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்துக்காக போடக்கூடிய சண்டை, பிரிவு, எத்தனையோ பிரச்சனைகள் பார்த்தோம்னா வீட்லயும் சரி வெளியிலும் சரி எல்லா இடங்களையும் இருக்கு இல்லையா? ஆனா பார்த்தோம்னா அது ஒரு சின்ன சண்டையா தான் இருக்கும். இந்த சண்டையை கண்டுக்காம விட்டுருக்கலாம், அல்லது விட்டு கொடுத்து போயிருக்கலாம். ஆனா அந்த ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கி பூதாகரம் ஆக்கி வாழ்க்கையே தொலைக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத பின்னாடிதான் இந்த இந்த மாதிரியான விஷயங்களை இந்த கதைக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத நான் நினைச்சு பாக்குறேன் நான்.